அமைதியோடு இருக்கும் பொழுது நான் என் காரியத்தை ஒழுங்காக செய்வேனா? பதட்டத்தோடு இருக்கும்போது என் காரியத்தை ஒழுங்காக செய்வேனா? அப்படி என்றால் அமைதியின் போது உங்களுக்கு உதவுவான் இறைவனா, உங்களுடைய அறிவா? நினைவில் கொள்ளுங்க. ஒரு எக்ஸாமுக்கு போறீங்க, கெட்ட கேடு தான் அது, போறீங்க. அங்கே அமைதியாக இருந்தால் பதில் சொல்ல முடியுமா? பதட்டத்தில் இருந்தால் பதில் சொல்ல முடியுமா? பதட்டத்திலும் பயத்தில் இருக்கும்போது உங்கள் பேர் கேட்டால் கூட பதில் வராது. எவ்வளவு தூரத்திற்கு இறைவனுடைய உதவி நமக்கு வேண்டும். என் பேரை கேட்டால் கூட பதில் வராது. அந்த பதட்டத்தில் இருக்கும்போது பயந்து போய் நான் பேசல, ஞாபகம் இருந்தது பேசல. எந்த அளவுக்கு அந்த அமைதியானது நாம் இயங்காவிட்டாலும் அது நம்மை இயக்கும். காரணம், அமைதி இறைவன் கொடுத்தது. வீடுகளில் இருக்கும் பொழுது என்னுடைய பணத்தை பற்றி கவலை ஏற்படும் பொழுது, வருமானத்தை பற்றி கவலை ஏற்படும் பொழுது தெளிவாக தெரியக்கூடிய பாதைகளும் மூடப்பட்டுவிடும், தெரியாது. அந்த அமைதியை பேணும் பொழுது ஒவ்வொரு வழியும் தெளிவாக தெரியும். எந்த வழியில போனாலும் நமக்கு வழி இருக்குன்னு தெளிவாக தெரியும். அமைதி. இந்த அமைதியை பாதுகாக்க வேண்டும் என்றால் மற்றவர்களை காயப்படுத்தாதீர்கள், மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தாதீர்கள், மற்றவர்களை கொலை செய்யாதீர்கள். நம்பிக்கை விரோதம், நம்பிக்கை துரோகம் செய்து மற்றவர்களை கொலை செய்வது, அதே நேரத்தில் உங்களை நீங்கள் தற்கொலை செய்து கொண்டீர்கள் என்பதற்கான பொருளமாகும். நிச்சயமாக தற்கொலையை இறைவன் விரும்புவதில்லை. உங்களுடைய ஒவ்வொரு எண்ணமும் வானங்களிலும் பூமியிலும் பதிவாக்கப்பட்டு உங்களுக்கு கொடுக்கின்றான். இது உங்களுக்காக உங்களுக்காக நிறைவேறிக் கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக அமைதி அடையுங்கள். மறைவை உங்களுக்காக உருவாகி கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்க முடியாது. என்னுடைய கவலைக்கு காரணம் நிகழக்கூடிய நிகழ்ச்சிகள் எனக்கு விரோதமாக இருக்கின்றன, விரோதமாக அமையும், அமைந்துவிடும் என்ற கவலை. பார்க்க முடியாததை தவறாக நீங்கள் கொள்கின்றீர்கள் உங்களுடைய அறிவை கொண்டு. இறைவனை நம்பிக்கை கொள்பவர்கள் பார்க்க முடியாததை இறைவன் நமக்கு நன்மையாக அமைப்பான் என்பது மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். காரணம், அமைதி அடையுங்கள் என்று உங்களுடைய இறைவன் உங்களுடைய இருதயத்தில் கூறிக்கொண்டிருப்பதை நீங்கள் உணர வேண்டும். பதட்டப்படாதீங்க, அமைதியா இருங்க. எல்லாருடைய வாயிலிருந்து வரும். கொஞ்சம் நன்மையான வார்த்தைகளை பேசணும்னு சொன்னால் நமக்கு நல்ல நேரம் உண்டு. கவலைப்பட வேண்டாம், பதட்டமடைய வேண்டாம். யாருமே பக்கத்துல சொல்லுவாங்க, மனசை ஏற்றுக்கிறோம். எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்னு அடுத்த கேள்வி வரும். கவலைப்பட்டு என்ன செய்ய போறீங்க? ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு அமைதியாக இருந்தால் என்ன நன்மை நடந்துருமே, புத்தி கொஞ்சம் வேலை செய்யுமே. அமைதியாக இருக்கும்போது, கவலைப்படும் பொழுது இருக்கக்கூடிய அந்த பதட்டம் அதிகமாகும். இன்னும் தெளிவாக தெரியக்கூடிய அந்த பாதைகளும் மூடப்பட்டுவிடும். நாம் நன்மைக்கு பதிலாக கெட்ட வார்த்தைகளையும் பேசிக் கொண்டிருப்போம். ஒரு மனுஷன்ட்டு அமைதியாக பேசினா பிடிக்குமா? பயந்து பதட்டத்தோட குழப்பத்தோட பேசினா உங்களை பிடிக்குமா? எப்படி உங்கள் அவங்க நெருங்க தொடர்பு வைத்துக் கொள்ள முடியும்? வியாபார ரீதியாகவோ அல்லது சுமூகமான மனித உறவுகள் ரீதியாகவோ அவர்கள் உங்களை விரும்ப மாட்டார்கள். மனம் அமைதியும் அமைதியுடைய தெளிவு முகத்திலும் பிரகாசிக்க வேண்டும். அகத்தினுடைய அழகு பிரகாசிக்க வேண்டும். ஒரே ஒரு அழகு, அகத்தின் அழகு அமைதி மட்டும்தான். பிற மனிதர்களுடைய அமைதியை நான் கெடுக்க மாட்டேன் என்ற அந்த உறுதியோடு வெளியே வாருங்கள். இறைவன் உங்களுக்காக உதவி செய்யக்கூடிய அந்த உதவியானது காலமெல்லாம் நிலைத்திருக்கும். அந்த உதவி உங்களுடன் உங்களுடைய நன்மைகளுக்காக வேண்டி கவலை என்பது நீக்கப்பட்டுள்ளது. நாளைய வாழ்க்கை நிகழ்ச்சிகள் அனைத்தும் என்னிடம் இருக்கின்றன. நிகழ்வதற்கு முன்பாக உங்களுடைய அறிவின் போக்கில் நீங்கள் கவலையை பார்க்கின்றீர்கள். மாற்றுங்கள், பாதை மாற்றுங்கள், உள்ளத்தின் பக்கம் திரும்புங்கள். நான் கூறிக்கொண்டிருப்பது அமைதி அடையுங்கள். இந்த அமைதியில் பாதை மாறிவிடும். பதட்டத்தில் எதனை நான் கேடாக எதிர்பார்க்கின்றேனோ அங்குதான் என் கண்கள் முழுமையாக இருக்கும். அமைதியில் அதை விட்டும் நீங்கி அழகான பாதைக்கு திரும்பும். அங்கு உங்களுடைய வாழ்க்கையை இறைவன் அமைக்கின்றான். இது ஞானங்களின் பகுதி. ஞானங்களுக்கும் அறிவுக்கும் இடையே இருக்கக்கூடிய பள்ளத்தாக்கில் விழுந்துவிட வேண்டாம். ஞானங்களின் பக்கம் திரும்புங்கள், கேடுகளில் இருந்து விலகுங்கள். என்ன உங்களுடைய மனதில் இருக்கின்றதோ வானங்களிலும் பூமியிலும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இறைவன் உங்களோடு இருக்கின்றான். வானங்களும் பூமியின் ஆட்சி அதிகாரம் அவனுக்கு இருக்கின்றது. உங்களுக்கு சாதகமாக அமைப்பதற்காக இறைவனுடைய கட்டளைக்கு விரோதமாக செயல்படாது. அவ்வளவு மனிதனுடைய மனதில் இறங்குகின்றன. எனக்கு எதிரியினுடைய இருதயத்தில் நட்புறவாக இயங்குகிறது. நான் இறைவன் பக்கம் அமைதியை நாடும் பொழுது.